வணக்கம், dollar city news. பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்தே ஒரு வருமானம் பெறணும், அதுக்கு என்ன வழின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் ஏற்கனவே ஒரு வருமானம் இருந்தாலும் இன்னொரு வருமானம் இருந்தால் நல்லது தானே அப்படின்னு ஒரு யோசனையில் இருப்பாங்க. எந்த business ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கும். தேடல் உள்ள மனிதர்களுக்கே தினமும் பசி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேடல் உள்ள மனிதராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதவி வழிகாட்டிட கோவை shivani தயாராக இருக்காங்க. shivani மேடம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை, பொறுமை, கவனிக்கும் ஆற்றல், சமயோஜிதம் இதெல்லாம் வச்சுட்டு ஈஸியாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வருமானத்தை எப்படி நீங்கள் அடையிறது அப்படிங்கிற ஒரு பயிற்சியை கொடுக்க போகிறாங்க. எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறது, லாபம் கிடைக்குமா, ரிஸ்கா, யார் ஹெல்ப் பண்ணுவா, உண்மையாக அது, இப்படி நிறைய கேள்விகளுக்கு ஒரு ஆன்சர் இல்லாமல் விடை தெரியாமல் நீங்கள் தவிக்கலாம். இதற்கு தான் shivani மேடம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்காக ஒரு தனியாக webinar மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் உங்களுக்கு ஃபுல்லாக எப்படி வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு ஆர்ட், அந்த கலையை கற்றுத்தரவுக்கு இலவசமாக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, ஒரு ஃப்ரீ மீட்டிங் தான் அது, அறிமுக வகுப்பு. இந்த மீட்டிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுடைய கொஸ்டின்ஸ், கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாமே கேட்கலாம். எல்லாத்துக்கும் பொறுமையாக அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு திருப்தி ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பிஸ்னஸில் அழகாக சூப்பராக வீட்டிலேருந்தே பண்ணி ஒரு நல்ல ஒரு வெற்றியை அடையலாம். நல்ல ஒரு வருமானம் வரும். shivani மேடமை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Eight four two eight four two eight one three two. தேடி வரும் வருமானம் கோவை shivani மேடம் உதவுகிறார். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த shivani மேடம் நடத்துகிற webinar கிளாஸில் குறைந்த அளவிலான எண்ணிக்கை மட்டுமே அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் கலந்துக்கணுன்னா முன்னாடியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நிறைய பேர் பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் பதிவு பண்ணால் மட்டும்தான், முன்பதிவு பண்ணிட்டா தான் அந்த கிளாஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா இலவச அறிமுக வகுப்பு அப்படிங்கிறனால, அதுவும் உங்களுக்கு வீட்டுக்கு பணம் வருது அப்படிங்கிறனால நிறைய பேர் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடியே பதிவு பண்ணிக்கோங்க. All the best. திருப்பூரில் work பண்ணுறதுக்கு அனுபவம் உள்ள கார் டிரைவர்கள் தேவைப்படுறாங்க. நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் அவங்க விண்ணப்பிக்கலாம். சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? பதினாறாயிரம். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Nine double four five triple four nine three nine. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது நான்கு நான்கு ஐந்து நான்கு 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 ஒன்பது மூன்று ஒன்பது. நல்ல பழக்க வழக்கம் இருக்கணும். குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அனுபவம் இருந்தால் பெட்டர். முன்னுரிமை தராங்க. நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு இடம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. All the best. இந்த தகவல்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, business ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தேவைப்படும். உங்களுக்கும் ரொம்ப பயன்படும். நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தகவல் வருது. அதேமாதிரி கோவை, திருப்பூர், திருச்சி, மதுரை, சென்னை வேலைவாய்ப்புகள் பற்றிய வீடியோவும் வருது. அந்த செய்திகள் உங்கள் மொபைலுக்கு தவறாமல் இலவசமாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல் வரும்போது எங்களோட சேனலை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் கொடுக்குற வீடியோவில் இருக்கிற அந்த ஓனர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் மறுபடியும் அந்த ஓனர் நம்பரை தான் கான்டாக்ட் பண்ண சொல்லுவோம். இடையில புரோக்கர்கள், இடைத்தரகர்கள் யாரும் இல்லை. இது ஒரு இலவச சேவை. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.